ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி விநாயகர் சதுர்த்திங்க. இங்கே பாருங்கள், விநாயகர் சதுர்த்திக்காக நான் ஒரு அண்ணாச்சி கடையில் போயிட்டு சில பொருள்லாம் வாங்கினேன், மளிகை பொருள்லாம். பார்த்தீங்கன்னா பொட்டலம் கட்டி கொடுத்தாரு அவர். சணல் கயிறில் பொட்டலம் கட்டி கொடுத்தாரு. இந்த மாதிரி பொட்டலம்லாம் வந்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. சென்னையில் அதுவும் வந்து இந்த மாதிரி பொட்டலம் கட்டி கொடுக்கறது வந்து ரொம்ப ரேர் ஆகிடுச்சி. எதை பார்த்தாலும் வந்து பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. பிளாஸ்டிக் பேக்கில் வந்து போட்டு கொடுக்குறதா தான் இருக்குது. பாலித்தீன் கவரில் தான் நம்ம வாங்குகிறோம். அவர் வந்து பொருள் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பொட்டலம் கட்டி பண்ணது கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் பையன் கூட வந்தான். என்னம்மா இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க, எப்படிம்மா இதெல்லாம் அப்படின்னு அவன் ஆச்சரியமாக பார்த்தான். டேய், நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கிறச்ச இப்படி தாண்டா எல்லாம், இப்போ தாண்டா பிளாஸ்டிக்கு பாலித்தீன் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. மறுபடியும் வந்து பழையன திரும்புதல் வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிளாஸ்டிக்கு பாலித்தீனை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த வந்து இயற்கையை வந்து நம்ம கெடுத்துட்டு உட்காந்துன்னு இருக்கோம். அதுவும் அண்ணாச்சி கடைங்களில் போய் நம்ம வாங்குறது வந்து அவங்களுக்கும் நல்லது. நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய இதை வந்து நாம் வளர்த்து விட்ட மாதிரி இருக்கும் வியாபாரிகளை. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மறுபடியும் இந்த பொட்டலம் இந்த பேக்கிங்லாம் பார்க்குறச்சே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. தேங்க்யூங்க, பாய்.